யாழ்ப்பாணம் கோட்டைக்கு சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நண்பகல் விஜயம் செய்தார். யாழ்ப்பாணம் கோட்டையில் உள்ள தொல்பொருள் சின்னங்களை பார்வையிட்ட சபாநாயகர் அங்குள்ள பணியாளர்களுடனும் கலந்துரையாடினார்.
Built by British people. Earlier ஊரோட කෙලිම ග්‍රිඩ් සිස්ටම් විදියට කඩලා තිබ්බා.
රාජකාරී වශයෙන් මගේ පළවෙනි පැමිණීම.
கடமை நிமித்தம் முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளேன். பதவியில் அமர்வதற்கு முன்னர் தனிப்பட்ட ரீதியில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தேன். யாழ்ப்பாண கோட்டை பாரம்பரியமிக்கதாகும். நாட்டு மக்களின் வரலாற்றுடன் தொடர்புடைய விடயம் என்பதாலும் நாட்டின் சுற்றுலாத்துறைக்கும் இந்த இடம் பாரிய பங்களிப்பை வழங்குகின்றது. எனவே இவற்றை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது.
දායකත්වයක් ලබා දෙන්න පුළුවන් ස්ථාන මේවා.
இதனையடுத்து சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தெற்காசியாவின் அறிவு களஞ்சியமான யாழ்ப்பாணம் நூலகத்துக்கும் விஜயம் செய்தார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.